ஈரான் மீதான தங்களது நடவடிக்கை புதிய கட்டத்தை எட்டியுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்ட சில மணி நேரங்களிலேயே ஈரான் மற்றும் இஸ்ரேல் உடன்படிக்கையை மீறியதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆவேசமாக பேசியிருந்தார். ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியுள்ளது. ஈரானில் இராணுவ நடவடிக்கைகள் இன்னும் முடிவடையவில்லை என்றும் அது புதிய கட்டத்திற்குள் நுழைந்துள்ளது என்றும் இஸ்ரேலிய இராணுவ தலைவர் தெரிவித்து சர்ச்சையை கிளப்பினார். இஸ்ரேலின் டைம்ஸ் நாளிதழின்படி போர் நிறுத்தம் தொடங்கிய மூன்றரை மணி நேரத்திற்கு பிறகு காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் மணியளவில் ஈரானின் வடக்கு பகுதியில் ஒரு சிறிய தாக்குதலை நடத்தியதாகவும் இரண்டு ஏவுகணைகளை வீசியதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. போர் நிறுத்தம் தொடங்குவதற்கு சற்று முன்பு பீர்ஷெபா மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு நான்கு பேர் பலியாகினர். பாபோல் மற்றும் பாபோல்சர் நகரங்கள் உட்பட வடக்கு பகுதியில் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக பல ஈரானிய ஊடக அறிக்கைகள் தெரிவித்தன. முன்னதாக தான் அறிவித்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதற்காக ஈரான் மற்றும் இஸ்ரேல் இரண்டையும் ட்ரம்ப் கடிந்து கொண்டார். குறிப்பாக இஸ்ரேலை விமர்சித்தபோது, இப்போது அமைதியாக இருங்கள், குண்டுகளை வீச வேண்டாம், அந்த குண்டுகளை வீசாதீர்கள், அப்படி செய்தால் அது ஒரு பெரிய மீறலாகும், உங்கள் விமானிகளை இப்போதே வீட்டிற்கு அழைத்து வாருங்கள் என்று எச்சரித்தார். ஆனால் அதை எதையும் பொருட்படுத்தாமல் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனால் இந்த போர் எப்போது முடிவுக்கு வரும் என்பதில் குழப்பம் நீடித்து வருகிறது. புதிய தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ட்ரம்புடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட பிறகு ஈரான் மீது புதிய தாக்குதல்களை தொடங்குவதை தவிர்த்தார். ட்ரம்புடன் பேசியதாகவும் அதன் விளைவாக ஈரான் மீது கூடுதல் தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என்று இஸ்ரேல் முடிவு செய்ததாகவும் நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக தெஹ்ரானுக்கு அருகிலுள்ள ஒரு ரேடார் வசதியை இஸ்ரேல் ஏற்கனவே குறிவைத்து அழித்துவிட்டது. இஸ்ரேல் ஒப்பந்தத்தையும் கடைபிடிக்கும் வரை ட்ரம்ப் அறிவித்த போர் நிறுத்தத்தை ஈரான் மதிக்க தயாராக இருப்பதாக ஈரான் அதிபர் மசூத் பெஷேஷ்கியன் கூறினார். இது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில், இஸ்ரேலும் ஈரானும் சமமாக போரை நிறுத்த விரும்பின. அனைத்து அணுசக்தி நிலையங்களையும் திறனையும் அழித்து பின்னர் போரை நிறுத்துவது எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது என தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதன் பிறகு இரு நாடுகளும் எந்த தாக்குதலிலும் ஈடுபடவில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தங்களது அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து அணுசக்தி திட்டத்தின் முன்னேற்றத்தை பராமரிக்க தேவையான நடவடிக்கைகளை செயல்படுத்தியுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய ஈரானின் அணுசக்தி அமைப்பின் தலைவர் முகமது இஸ்லாமி, அணு ஆய்வு மையங்களை மீண்டும் திறப்பதற்கான திட்டங்கள் முன்கூட்டியே தயாரிக்கப்பட்டு உற்பத்தி மற்றும் சேவைகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதே எங்கள் உத்தி என்றார். ஆனால் அடுத்த சில மணிநேரங்களுளிலேயே ஈரான் ஒருபோதும் அவர்களின் அணுசக்தி நிலையங்களை மீண்டும் கட்டாது என்று ட்ரம்ப் அறிவித்தார்.